விழுப்புரத்தில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. இந்திய ராணுவம் அண்மையில் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நாடு பெற்ற மாபெரும் வெற்றியை கொண்டாடும் வகையில் விழுப்புரத்தில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. இந்த வெற்றி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற ராணுவ நடவடிக்கையின் பலனாகும். இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாக காலை பத்து மணி அளவில் விழுப்புரம் நகர சிக்னலிலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரை தேசிய கொடி ஏந்திய பேரணி நடைபெற்றது. பாஜக விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவர் V D R V Dharmaraj தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் மாநில துணைத் தலைவர் ஏ ஜி சம்பத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாவட்ட துணைத் தலைவர் வடிவேல் பழனி மற்றும் நிர்வாகிகள் பேரணியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட மற்றும் மண்டல தலைவர்கள், சக்தி கேந்திர நிர்வாகிகள், மகளிர் அணியினர், முன்னாள் மற்றும் இன்னாள் இராணுவத்தினர், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தேச வெற்றிக்கு மதிப்பளித்தனர். நடைபெற்ற பேரணிகளில் கலந்து கொண்டவர்கள் தேசத்தின் நலனுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து இந்த வெற்றியை பாசமுடன் கொண்டாடுவோம் என கூறினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.